வணக்கம் நண்பர்களே. இன்றைய Safety Health and Environment இந்த டாப்பிக்கில் வந்து என்விரான்மெண்ட் சுற்றுப்புற சூழலை பற்றி இந்த சிஸ்டர் வந்து நம்ம ராஜபாளையத்துலேருந்து சென்னை வந்திருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கொஞ்சம் கேட்போமே. அவங்க வந்து இவங்களை வந்து செம்பாக்கம் பார்க்கில் வந்து இவங்களை பார்த்தேன். பார்த்துட்டு அவங்க பேசும்போது சில விஷயங்கள் ஷேர் பண்ணாங்க. அதை பற்றி என்னன்னு கேட்போம்.
உன் பேர்? என்னுடைய பெயர் சம்பத்துக்குமாரி. எங்களுக்கு சொந்த ஊர் ராஜபாளையம். கர்த்தருக்கு சோத்திரம். நாங்கள் சென்னையில் குடியிருக்கிறோம். வீட்டை சுற்றி இடங்கள் உண்டு. அதில் வேப்ப மரம், வாழை மரம், கொய்யா மரம், முருங்கை மரம் வீட்டை சுற்றி வச்சுருக்குறோம். வெத்தலை கொடியும் மூலிகை செடிகள், வெத்தலை கொடி, கருந்துளசி, கற்பூரவல்லி, தூதுவளை, இப்படி போன்ற மூலிகைகளை நம்ம வீட்டை சுற்றி கொஞ்சம் வச்சு நம்ம பாதுகாத்துக்கிட்டோம்னா நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கும் பெரியவர்களுக்கும் அது நன்மையை தரும். பக்கத்து வீட்டில் இருக்கிற மக்களுக்கும் தேவைன்னா நம்ம கேட்குறப்போ உதவி செய்யலாம். அதற்காக வீட்டை சுற்றி முழுதும் சிமெண்ட் தரையாக போடாதபடிக்கு அந்த மூலிகை செடிகள் நடுவதற்கு கொஞ்சம் மண் தரை வச்சு நீங்கள் பயன்படுத்துங்க. அது மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நான் சொல்லிய விஷயங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் இது உங்களுக்கும் நல்லது, பிறருக்கும் நன்மையை கொடுக்கும். இந்த மாதிரி செய்வது உங்களுக்கு பிடிச்சிருந்தா இது செய்யுங்க. என்னுடைய பெயர் சம்பத்துக்குமாரி. உங்களுக்கு நன்றி.
இவங்களை வந்து நான் பார்க்கில் திடீர்னு சந்தித்ததுனால அவங்க வீட்டு தோட்டத்தை ஃபோட்டோலாம் என்கிட்ட இல்லை. அதனால் வந்து சில வீட்டு தோட்டத்தோட ஃபோட்டோ போட்டிருக்கேன். சில வீட்டில் வந்து இந்த மாதிரி காங்கிரீட், ஃபுல் காங்கிரீட் இருக்குது. சில வீட்டில் வந்து பார்ஷியல் காங்கிரீட் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற ஃபோட்டோ வந்து எங்களுடைய வீட்டு. நான் ஃபாலோ பண்ணுறேன்னா சில பேர் கொஷின்ஸ் வரும். கண்டிப்பாக நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். இந்த மாதிரி ஃபுல்லாக சிமெண்ட் தரை போடாமல் பார்ஷியலாக வந்து சிமெண்ட்டு தரை போட்டிருக்கோம். பார்ஷியலாக வந்து மண் வச்சுருக்கோம். அங்கே நிறைய செடிகள் வச்சுருக்கோம். மெயினாக வாழை மரம் வச்சுருக்கோம், சங்குப்பூ வச்சுருக்கோம், அப்புறம் குரோட்டன்ஸ்லாம் வச்சுருக்கோம், சில துளசி செடி கூட வச்சுருக்கோம். இந்த ஃபோட்டோஸ்லாம் வேறு வீட்டில் எடுத்தது. நான் வாக்கிங் போகும்போது பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஃபுல்லாகவே காங்கிரீட் போட்டு கவர் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா பூச்சி போட்டு வருது நல்லா பண்ணிடுன்றாங்க. ஆனால் வந்து அதுக்கு ஓரளவுக்கு கரெக்டாக இருந்தால் கூட நம்ம எப்படி இயற்கையோடு ஒன்றி போகணுன்னு யோசிச்சோம்னா கண்டிப்பாக வந்து நம்ம மண் பாதியாவது மண் இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். இது மாதிரி மூலிகை செடிகள் வைக்கலாம், நமக்கு உபயோகமாக இருக்கும். இதை தவிர மழைக்காலங்களில் வந்து மழை நீர் வந்து நம்ம பூமிக்குள்ளே போயிட்டு நிலத்தடி நீர் அதிகப்படுத்துறதுக்கு வந்து நம்ம வீட்டை சுற்றி இருக்கிற இடத்துல வந்து கண்டிப்பாக பார்ஷியலாக அட்லீஸ்ட் பாதியாவது நம்ம வந்து மண் விட்டோம்னா நல்லாயிருக்கும். ஃபுல்லாக சிமெண்ட் தரை போடாமல். அப்போ வந்து நிலத்தடி நீர் நல்லா இருந்தால் நமக்கு நல்லா தெரியும். இது எப்போ நமக்கு உணர்வோம்னா நமக்கு வந்து தண்ணி கஷ்டம் வரும்போது ஐயோ தண்ணி இல்லையேன்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா, அப்போ தான் வந்து இதை பற்றி நமக்கு வந்து யோசனை வரும்.
ஆகவே எல்லோரும் இது வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு முயற்சி செய்வோம், கண்டிப்பாக முடியும். இந்த வீடியோ போடுறதுக்கு காரணமாக இருந்த திருமதி சாந்தகுமாரி அவர்களுக்கு நன்றி. அவர்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறது நம்மளும் ப்ராக்டிஸ் பண்ணுவோம். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தோம்னா, நம்ம பஞ்சபூதங்கள் இருக்கு இல்லையா, அதில் வந்து நமக்கு நெருப்பு, நிலம், காற்று, நீர், அப்புறம் ஆகாயம் இல்லைன்னா மரம்னு சொல்கிறோம். இதெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது. இப்போ நம்ம வீட்டை சுற்றி வந்து மண் விட்டுருந்தோம்னா மண்ணுக்கு நம்ம உபயோகமாக இருக்கிறோம். அடுத்தது வந்து மழை பெய்யும்போது அது தண்ணி இப்போ போச்சுன்னா தண்ணி வந்து நம்ம சேமிக்கிறோம். இதை தவிர செடிகள் வைக்கிறதுனால வந்து செடியிலேருந்து நமக்கு ஆக்சிஜன் கிடைக்க போகுது, காற்று கிடைக்க போகுது. அப்புறம் அதே செடிகள் வந்து காய்ந்து சருகாச்சுன்னா நமக்கு வந்து நெருப்பாகவும் பயன்படும். ஸோ இதோட நம்ம ரொம்ப ஒன்றி இருக்கலாம். இவ்வாறு நம்ம வந்து யூனிவர்ஸ், அதாவது பிரபஞ்சத்தோட தொடர்பத்தில் இருக்கும்போது அதனுடைய நல்லாசி நமக்கு கிடைக்கும். அதாவது இயற்கையுடைய நல்லாசி கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். இது என் அனுபவத்திலையும் நான் பார்த்துருக்கேன், நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து நம்ம இதை ஃபாலோ பண்ணால் நல்லது. எங்கெல்லாம் வந்து நம்ம இயற்கையோடு ஒன்றி இருக்க முடியுமோ, இயற்கைக்கு தேவையானதெல்லாம் நம்ம பண்ணும்போது நமக்கு வந்து ஆரோக்கியம் வந்து கண்டிப்பாக நன்றாக இருக்கும். இயற்கையோடு இணைந்து வாழ வேண்டும் என்பது தான் இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க. நம்மளும் விருப்பப்படுறோம். ஆனால் வந்து அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு தான் நமக்கு வந்து டிஃபிகல்ட்டி இருக்குது. ஃபாலோ பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், நம்ம கொஞ்சம் முடிவெடுக்கணும். முடிவெடுத்துட்டு சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து நம்ம இயற்கையோடு இணைந்து செயல்படலாம். இணைந்து செயல்படும்போது நம்முடைய ஆரோக்கியம் வந்து கண்டிப்பாக நன்றாக இருக்கும். நன்றி, வணக்கம்.